அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ் பட் இந்தியா பாகிஸ்தானுடைய யுத்த காலத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பெரிய அளவுக்கு நேற்று நான் ஒரு பதிவு ரொம்ப டீட்டெயிலாக கிளியராகவும் கொடுத்துருந்தேன். ஹமாஸ் எங்கெல்லாம் விசிட் பண்ணியிருந்தாங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் டாப்பிக்கை பார்த்து தனது கருத்துக்களை சொல்லியிருந்தீங்க. நிறைய பேர் முழுசாகவும் பார்த்துருந்தீங்க. அதை பற்றின ஒரு சில விளக்கங்களும் கொடுக்குறேன் நான். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்பு இன்ட்ரொடக்ஷன் சீன் ஒன்று இருக்குங்க, அது ரொம்ப முக்கியங்க. அந்த இன்ட்ரொடக்ஷன் சீன் உங்ககிட்ட நான் காட்டலான் இருக்கேன். பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடியோ பதிவு கூட பாருங்கள். எல்லை பகுதியில் பாகிஸ்தான் இராணுவம் வந்து பெரிய அளவுக்கு ஆயுதங்களை குவிக்கிறாங்க, பயங்கரமாக குவிச்சிட்ருக்காங்க. நம்ம தொடர்ந்து 2 நாட்களாக சொல்லிக்கிட்டு இருக்கோம், ஆயுதங்களை குவிச்சிட்டு நாங்கள் தயாராக இருக்கோம், சும்மா முறுக்கிட்டு வாங்க பத்தரலாம் ஒத்தை கொத்தன்ற மாதிரிலாம் பாகிஸ்தான் பயங்கர அளவுக்கு ரெடியாக இருக்கிறாங்களா. ஆனால் அப்சர்வ் பண்ண வரைக்கும் ஒட்டுமொத்தமாக என்ன சொல்கிறாங்கன்னா, இது வரைக்கும் அவங்க டிஸ்பிளே பண்ணதில் F-16 போர் விமானத்தை டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க, பயிற்சிகள் எடுத்திருக்காங்க. M109 ஹவுவிசர்ஸ், அப்புறம் பழைய டைப் ஓல்டு டைப் 59 டேங்க் இருக்குது, அல் ஜெரார் டேங்க் இருக்குது. இதுதான் அவங்க பெரிய அளவுக்கு அந்த பகுதியெல்லாம் டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. ஆனால் இதில் என்ன விஷயம் அப்படின்னா, சீனா கொடுத்த J-10 fighter, JF-17, VT-4 tank, A-100E MLRS இது எதுவுமே அவங்க டிஸ்பிளேவும் பண்ணல, பயன்படுத்தவும் இல்லை, சும்மா ஃபோட்டோ மட்டும்தான் வெளியிட்டிருக்காங்க. சரி, நம்மளுக்கு ஒரு தகவல் என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன இன்னைக்கு ஆல்மோஸ்ட் அரசல் புரசலாக கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, J-10 ஃபைட்டரும் JF-17ம் இப்போ நீங்கள் பயன்படுத்தாதீங்க. ஏன்னா நாங்கள் Egypt, Uzbekistan, Middle East, Africa நாடுகளுக்கு JF-10உம், மியான்மார், நைஜீரியா, அசர்பைசானுக்கு JF-17உம் பெரிய அளவுக்கு நாங்கள் வியாபாரம் பேசியிருக்கோம். நீங்கள் பாட்டுக்கு ஏதாவது ஒன்று எடுத்தவங்க கவுத்தோன்னு சொல்லிட்டு பயன்படுத்தி நாளைக்கு இந்தியா டபா டபான்னு ஏதாவது ஒன்று சுட்டு வீழ்த்திட்டாங்கன்னா என் வியாபாரத்தையே நீ எடுத்துப்படுவராஜா, அதனால் நீ தயவு செய்து பயன்படுத்தாத அப்படின்ற ஒரு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டதாக தகவல் வந்திருக்கிறது. அதனால தான் சீனானுடைய அம்பாசிடரை போயிட்டு பாகிஸ்தானுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்து கொஞ்சம் பேசியிருக்கிறார். இதை பற்றி நாங்கள் பயன்படுத்துறது மீதி என்னெல்லாம் பயன்படுத்தலாமா வேண்டாமான்னு மாதிரி பெரிய ரெக்வஸ்ட்லாம் கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. பட் சீனா வந்து வேண்டவே வேண்டாம், எங்களுடைய மொத்த வியாபாரத்தையும் நீங்கள் கெடுத்துடுவீங்கன்றாங்க. நார்மலாகவே யுத்தக்களம் வந்து இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா வியாபாரம் தான். நம்ம ரஷ்யா உக்ரைன் மாதிரிலாம் நிறைய பார்த்துருக்கோம். நம்ம வெஸ்டர்ன் நாடுகள் பெரிய அளவுக்கான ஆயுதங்களை பயங்கரமாக கொடுக்குறாங்கன்னா அந்த ஆயுதங்களோட செயல்பாடு வச்சு தான் அடுத்தடுத்த வியாபாரம் பயங்கரமாக ஆகும். ஏன்னா இப்போ உக்ரைன் வந்து HIMARSன்னு சொல்லுவாங்க, அது பெரிய அளவுக்கு ரஷ்யாவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறதுனால தான் அதுக்கப்புறம் தென்கொரியாவிலேருந்து நிறைய நாடுகள் வந்து ஆர்டர் கொடுக்குறாங்க. இதே மாதிரி தான் ஒவ்வொரு ஆயுதங்களும் கொடுத்து ட்ரையல் எடுப்பாங்க. இப்போ என்ன விஷயம்னா, சீனா பயன்படுத்துகிறாங்க, திடீர்னு ஒரு 4-5 விமானங்களை ரொம்ப எளிதாக சுட்டு வீழ்த்தி ஏதாவது ஒன்று ஆச்சு, இல்லை பாதியில் கல்லில் விழுந்து போச்சு, ஏதாவது ஒன்று நடந்ததுன்னா, இல்லை விமானி ஓட்ட தெரியாமல் கூட ஏதாவது ஒன்று நடந்தது அப்படின்னா முழுக்க முழுக்க ஆர்டர் கொடுத்த ஒரு நாடு கூட வாங்க மாட்டாங்க. எப்பா போப்பா, நான் தேர்க்கடை வந்தால் வாங்கிக்கிறேன், இது வேண்டாம், தேர்க்கடையில் இருக்கிற இதை வச்சு நான் சுட்டுக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு போயிட்டாங்கன்னா எங்கே போகிறத சொல்லுங்கள். அதனால் திடீர்னு பல்ட்டி அடிச்சிட்டாங்க. இப்போ பாகிஸ்தான் இன்னொரு கவலையில் இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். ஒரு விஷயம் நான் கொஞ்சம் தெளிவு பண்ணிட்டு போயிடலான்னு இருக்குங்க. ஏன்னா எத்தனை நாள் ஜியோ பாலிடிக்ஸ் பார்க்குறவங்களுக்கு திடீர்னு இப்போ இந்தியா பாகிஸ்தான் விஷயத்தில் பார்க்கும்போது திடீர்னு ஒரு மாறுபட்ட Ravikumar ஆக உங்களுக்கு தோணும். எல்லாத்துக்கும் ஒரே சந்தேகமாக இருக்கும். என்னப்பா நம்ம பார்த்த ஆள் தானா, திடீர்னு ஒரு மாதிரி உருமாறி நிற்கிறாரே, என்ன ஏதுன்னு உங்களுக்கெல்லாம் சந்தேகம் வரலாம். ஒரே ஒரு சின்ன விஷயந்தாங்க, தலைவர்கள் அப்படின்றவங்க வந்து எப்போனாலும் வரலாம் போகலாம். பிரதமர் பதவின்றது வந்து யாருனாலும் வரலாம். நாளைக்கு நீங்கள் கூட வரலாம். நாளைக்கு நீங்கள் அதாவது இந்த நியூஸை பார்த்துட்டு இருக்கிற இப்போ நீங்கள், உங்களை தான் சொல்கிறேன் நான், நீங்கள் கூட நாளைக்கு பிரதமராக வரலாம். யார் வந்தாலும் போனாலும் இந்தியா அப்படின்ற ஒரு உணர்வும் சரி, இந்தியாவை நம்ம எப்பவுமே விட்டு கொடுக்கவும் கூடாது. அவ்வளோ சீக்கிரம் ஒரு பிடிப்பாக தான் இருக்கணுன்றல நம்ம தெளிவாக இருக்கணும். ஏன்னா ஒரு சில தலைவர்கள் பிடிக்காதுன்றதுக்காக நம்ம இந்தியாவை கீழே இறக்கியும் பேச முடியாது. ஏன்னா we are Indians, proud to be Indian. அந்த ஒரு விஷயத்தில் நான் கிளாரிட்டியாக இருப்பேன் இல்லையா? அதே தான் சொல்கிறேன், நாளைக்கு நீங்களே அந்த நீங்கள் பிரதமர் ஆகிட்டீங்கனாலும் நான் இதே மாதிரி தான் பேசுவேன். இந்தியா அப்படின்னா நான் விட்டு கொடுக்கலாம் மாட்டேன் எந்த சூழ்நிலையிலும். அது கொஞ்சம் பேசி தான் ஆகணும். அதுக்கு இன்னொரு காரணங்கள் கூட இருக்குது. எதிர்கட்சிகள் எல்லாருமே ஒருங்கிணைந்து பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, தாக்குதல் நடத்தணுன்றாங்க, பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்தலான்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்களுடைய நிலைப்பாடு அவங்க எல்லாருமே சங்கியாக மாறிட்டாங்களா எதிர்கட்சிகள் அனைவருமே? இன்னைக்கு கூட ரேவந்த் ரெட்டி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாரு? யாரு? காங்கிரஸை சேர்ந்த நபர் தான். அசதுதீன் ஓவைசி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்? பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை நம்ம பிடிச்சதான் ஆகணும்னு சொல்றாங்க. ஒரு இந்த இந்தியான்ற உணர்வு அவ்வளோ சீக்கிரம் விட்டு கொடுக்க மாட்டாங்க. நம்மளுக்கு பிடிக்காத தலைவர்கள் இருந்தாங்கன்றதுக்காகலாம் எங்கள் எந்த சூழ்நிலையும் யாரும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. இருக்கிற செய்திகளை இருக்கிறத சொல்லிதாகணும். அதுலேயும் ஒரு சில நிறை குறைகளை நான் சொல்லிதாகும். எப்பயுமே அதை பேக் எடுக்க மாட்டேன். ஒன்று. இன்னொரு விஷயத்தையும் நான் தெளிவு பண்ணிடுறேன். என்ன அப்படின்னா, நான் அங்கே காசா விஷயத்தை நான் பேசும்போது எப்போவுமே அங்கே நடக்கிற நிகழ்வுகளையும் சரி ஹமாஸையும் சரி இருக்கிற நிகழ்வுகளை கிளியராக சொல்லுவேன் நான். இது நிறைய பேர் வந்து சந்தேகம் வரும், நீங்கள் வந்து ஹமாஸை ப்ரைஸ் பண்ணி பேசுகிறீங்க, ஒரு சில சமயத்தில் நீங்கள் இஸ்ரேலை ப்ரைஸ் பண்ணி பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கேள்விகளும் நிறைய இதுவும் அப்பயும் எனக்கு நிறைய வந்தது. அதையும் தாண்டி நான் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு சிலர் வந்து கருத்துக்களை பார்க்கும்போது என்ன நினச்சிட்டீங்க அப்படின்னா, ஹமாஸ் அப்படின்னா அவங்க காசாவுக்குள்ளே இருக்கிறத மட்டும்தான் நீங்கள் ஹமாஸ்ன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. இல்லை, ஹமாஸ் என்பது வந்து தெஹ்ரானில் இருக்காங்க, ஈரான்லேயும் இருக்காங்க, கத்தார்லேயும் இருக்காங்க, பொலிட்டிக்கல் விங்களுடைய தலைவர்கள் இருக்காங்க, எல்லா நாட்டிலையும் இருக்காங்க. ஹமாஸில் இயங்கக்கூடியது அந்த அபு ஒபைதா அப்படின்றது வந்து ஹமாஸில் இருக்கக்கூடிய ஒரு பார்ட், அது அவ்வளோதான். ஒட்டுமொத்த ஹமாஸுமே அங்கே கிடையாது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, எப்பா அவங்களே காசாக்குள்ளே கஷ்டப்பட்டு நாட்டை மீட்கிறதுக்கு ரொம்ப போராடிட்டு இருக்கிற அவங்கள போயிட்டு நீங்கள் இங்கே வந்து சம்மந்தப்படுத்தி பேசுறது நியாயமா, நீதியா, நேர்மையா, அடுக்குமா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய சொல்கிறீங்க. காசாவில் இருக்கக்கூடிய ஹமாஸ் என்பது ஒரு பார்ட். அது அவங்களுடைய நோக்கம், இழந்த மண்ணையும் இழந்த இடங்களையும் மீட்க வேண்டும் என்றதில் அது ஒரு பார்ட் அது. ஆனால் அவங்களுடைய பொலிட்டிக்கல் விங்காக இருக்கட்டும், இன்னும் மிக முக்கியமான தலைவர்கள், ஃப்ரண்ட் நபர்கள்லாம் வந்து எல்லாம் உலகளாவிய அளவில் மற்ற விஷயங்களை ஈடுபட்டுட்டு தான் இருக்காங்கன்றது இன்னொரு கிளாரிட்டியும் சொல்லிடுறேன். 5/2/2025 அப்போ ஹமாஸ்னுடைய ஃப்ரண்ட்மேன், அவர் பேர் வந்து காலித் குடோமி. காலித் குடோமி அவர்கள் 5/2/2025 வந்திருக்கிறார். அந்த ப்ரைட் ஆஃப் காஷ்மீர்னு ஒன்று பெரிய அளவுக்கு செலிப்ரேட் பண்ணுவாங்க, அதில் கலந்துக்கிறார். கலந்துக்கிட்டு லக்ஸரி தொய்பானுடைய தலைவரை சந்திச்சிருக்கிறார், ஜெய்சி முகமதுனுடைய லீடரையும் சந்திச்சிருக்கிறார். இன்னொன்று என்ன, லக்ஸரி தொய்பானுடைய குவார்டர்ஸ் மாதிரி ஒன்று இருக்கு, அங்கேயும் போயிருக்கிறார். ஜெய்சி முகமதுனுடைய குவார்டர்ஸ் இருக்குல்ல, அங்கேயுமே போயிருக்கிறார். இது எப்போ நடந்தது? 5/2/2025 சந்தித்திருக்கிறார். அதுக்கான பதிவுகள் கூட நான் நேற்று போட்டிருந்தேன். ஆனால் அவங்க நிகழ்த்தினாங்களா நிகழ்த்தலையான்றது நான் நேற்று என்னுடைய வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா தெரியும், பத்திரிகைகள் சொல்லியிருக்காங்கன்னு தான் நான் சொன்னேன். நான் தனிப்பட்ட முறையில் என்னுடைய கருத்தை நான் இங்கே திணிக்கல. நான் இரண்டாவது விஷயம், 19/4/2025 எப்போ அப்போ கூட ஹமாஸ்னுடைய டீம் ஜெய்சி முகமதுனுடைய ஹெட் குவார்ட்டர்ஸுக்கு வந்திருக்காங்க. அதுக்குமே எங்கிட்ட ராக்கெட் ப்ரூஃப் இருக்கு. அது வேணா இன்னும் கூடிய விரைவில் அவங்க வெளியிட போறாங்க. ஏன்னா ஒரு சில தகவல்கள் கொஞ்சம் நான் அப்படிதான் வச்சிருக்க முடியும். இன்னொரு விஷயம் கூட உங்ககிட்ட நான் சொல்றேன். நான் என்னன்னா, இதே இந்த குடோமி அவர்கள் ஜனவரி மாதம், ஜனவரி லாஸ்ட்டு போன வருஷம் பாகிஸ்தான் பாராளுமன்றத்தில் வந்து பேசுறாரு. இந்த குடோமினா ஹமாஸ்னுடைய ஃப்ரண்ட் மெம்பர், பொலிட்டிக்கல் விங்கிலையும் ஃப்ரண்ட் மெம்பர் ப்ளஸ் வந்து அது என்ன சொல்லுவாங்க, பொருளாதார ரீதியாக கலெக்ட் பண்ணல மிகப்பெரிய ஒரு நபர். இது எங்க பாகிஸ்தானுடைய பாராளுமன்றத்தில் பேசும்போது இஸ்ரேலும் இந்தியாவும் பெரிய அளவுக்கு மிடில் ஈஸ்ட் காரிடர் ஒன்று உருவாக்கணும்னு நினைச்சாங்க. ஆனால் இன்னைக்கு ஹமாஸ்னால அது காசாவில் அது என்னது கட்டடங்களுக்குள்ள சிக்கி சின்னாபின்னப்பட்டு கிடக்குது, முடிஞ்சது காசாக்குள்ள பட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே எல்லாருமே எந்திரிச்சு நின்று ஒரு ஸ்டாண்டிங் ஒவேஷன் கொடுக்குறாங்க அந்த இடத்துல. அதெல்லாம் நம்ம நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். நான் வந்து வெதர் அவங்க சொல்ற பார்த்து இதெல்லாம் செகண்டரி விட்டுருங்க. இதெல்லாம் நடந்தது. பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல ஐஎஸ்ஐ இருக்கு. ஐஎஸ்ஐனா யாருங்க? பாகிஸ்தானுடைய உளவு அமைப்பு. அந்த உளவு அமைப்புல ராவல்கோட்னு சொல்லுவாங்க. ராவல்கோட் தான் அந்த காஷ்மீர் சாலிடாரிட்டி டேன்னு சொல்லிட்டு ஒன்று நடந்தது. அதான் நான் வந்து காஷ்மீர் டேன்னு சொன்னேன் இல்லையா? அந்த காஷ்மீர் சாலிடாரிட்டி டேவில் வந்து அங்கே ஐஎஸ்ஐனுடைய குவார்டர்ஸுக்கும் போயிருக்கிறா. இது எல்லாமே உங்களுக்கு அப்பயே எப்போ 5/2 அந்த டேட் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. 5/2/2024 நீங்கள் எந்த செய்தி சேனல் எடுத்து பார்த்தாலும் சரி, எந்த நியூஸ் பேப்பரில் எடுத்து பார்த்தாலும் சரி, அவங்களோட சந்திப்பு, அவர் போனது, அவர் விசிட் எல்லாமே பத்திரிகைகளில் வந்திருக்கிறது. எங்கேயுமே ஒரு கேப்பே கிடையாது. இப்போ இந்தியா என்ன நினைக்கிறாங்கன்னா, இவர்களெல்லாம் தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கங்கள். யார்? ஜெய்சி முகமதா இருக்கட்டும், லக்ஸரி தொய்பாவாக இருக்கட்டும், ஜெய்சல் ஹொடலாகட்டும், ஒட்டுமொத்தமாக ஒரு 30 இருக்குது. நீங்கள் ஒரு லிஸ்ட்டை பார்த்துக்கோங்களேன். பாகிஸ்தான் ஒரு சின்ன நாடு தான், ஆனால் அதுக்குள்ளே பாருங்கள் 30 தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கங்கள் இவ்வளோ இருக்காங்க. தெஹ்ரிகே தாலிபன்கள், லக்ஸரி தொய்பா, ஜெய்சி முகமது, இந்த 3 அமைப்பு மேலே இருக்கிற 3 அமைப்புகளை பெரிய அளவுக்கு சந்திச்சிருக்கிறார். விவாதங்கள் நடைபெற்றிருக்கிறது. ஒரு சில ஐடியாவும் கொடுக்கப்பட்டதாக இந்தியாவுடைய ரா அமைப்பு நம்புகிறது. அதனால் இந்த குடாமியை கண்காணிப்பு லிஸ்டில் வச்சுருக்காங்க, மேபி லிஸ்ட்லேயும் வச்சுருக்காங்கன்ற தகவல் தற்போது கிடைத்திருக்கிறது. இது இன்னும் கொஞ்ச நாளில் கிடைக்கும், கிடைக்காமையும் போகும். ஏன்னா அது உளவு தகவல்ன்றனால ஒரு சில விஷயத்தை வந்து சீக்கிரசியாக வச்சுருப்பாங்க. மேபி நம்ம நேற்று நம்ம தான் I think first expose நினைக்கிறேன் நான். ஹமாஸ் வந்து இந்த மாதிரி பத்திரிகைகளை சொல்கிறாங்க நம்ம போட்டிருந்தோம் நம்ம. அப்போ இப்போ தான் ஒரு சில ஊடகங்கள் வந்து அப்படியே லைட்டாக சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், இது வந்து பத்திரிகைகள் கெஸ்ஸிங்காக சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் இந்தியாவாக வந்து உளவுத்துறை ஏதாவது கண்டுபிடிச்சி வெளியிட்டால் மட்டும்தான் அந்த தகவல் லிங்க் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடுவாங்க, இருக்குன்னா இருக்குன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் ரா அமைப்பு வந்து இவருக்கு ஒரு டாட் வச்சுட்டாங்க. இந்த குடோமி யார்? ஹமாஸ்னுடைய தலைமை பொறுப்புக்கு இருக்கக்கூடிய ஒரு நபர், ஃப்ரண்ட் மெம்பர் இருக்கக்கூடிய குடோமிக்கு ஒரு டாட் வச்சுருக்காங்க. தொடர்ந்து இடையில பிப்ரவரி மாதம் இல்லாமல் போன வருஷத்தில் இன்னும் ஒரு 4-5 டைம் வந்து இடையில வந்து விசிட் பண்ணியிருக்கிறார் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தகவல். இன்னும் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா என்னால் விளக்கம் கொடுக்க முடியாது, வேறு எங்கேயாவது தெரிஞ்சுக்கோங்க. இவ்வளோதான் என்னால் விளக்கங்கள் கொடுக்க முடியும். இந்தியா இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, இங்கே பாருங்க, எந்த ஒரு லைவ் நியூஸையோ இங்கே சுடுறாங்க, அங்கே ஷூட் பண்ணுறாங்க, அதிநவீன ஆயுதங்கள் இங்கே கொண்டு போகிறாங்க, அங்கே கொண்டு போகிறாங்க அப்படின்லாம் எந்த சூழ்நிலையிலும் எக்காரணத்தை கொண்டும் வெளியிடாதீங்க. தேச பாதுகாப்பை கருதி யாரும் எதுவும் வெளியிடக்கூடாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஏன்னா திடீர்னு ஒரு ஆயுதம் போகுது, ஒருத்தர் வந்து ஃபோட்டோ எடுப்பாங்க, உடனே அதை வெளியிடுவாங்க, அதை இன்ஸ்டாகிராமில் போடுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்களை வந்து வெளியிடாதீங்க. முடிந்த அளவுக்கு எல்லை பகுதியில் எதுவும் பண்ணாதீங்கன்னு உடனே பாசிட்டிவாகவும் வரும், இது வந்து நெகட்டிவாகவும் விமர்சனம் வரும். ஓஹோ, அப்போ கமுக்கமாக சர்வதேச விதிகளுக்கு முரண்பட்டு எது எதுவோ பண்ண போகிறாங்க, ஏன் பத்திரிகையாளர்களுக்கு அளவு கிடையாது, ஏன் பத்திரிகையாளர்கள் வந்து வெளியிடக்கூடாது, அது என்ன விஷயம் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் நிறைய கேள்விகள் இந்த இடத்துல தோணியிருக்கும்.
ஏன்னா திடீர்னு பத்திரிகையாளர் வரக்கூடாது, யாருமே வரக்கூடாது அப்படின்னா அந்த இடத்துல சந்தேகம் வருமா வராதான் எல்லாம். ஆனால் ஒரு எக்ஸாம்பிள் உங்ககிட்ட சொல்ல விரும்புகிறேன். ஆரம்ப கட்டத்தில் உக்ரைன் வந்து இப்படி தான் ஆர்வ கோளாறாக இருந்தாங்க. என்ன பண்ணாங்கன்னா, எங்கெங்கே ஆயுதம் கொடுக்குறாங்களோ, இப்போ போலந்துலேருந்து ஆயுதங்கள் வருங்க. ஆயுதங்கள் வந்த உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த ட்ரெயினில் இவ்வளோ ஆயுதங்கள் ஏற்றிருக்காங்க, இவ்வளோ புது ஆயுதங்கள் வருது அப்படின்னு ஃபோட்டோ எடுத்து போடுவாங்க. அந்த ஃபோட்டோவை எடுத்து ஜியோ லொக்கேஷனை வச்சு ஈஸியாக ரஷ்யா டார்கெட் அடிப்பாங்க. மொதல் 6 மாதம் உக்ரைன் வந்து படாத பாடுபட்டுடுச்சு. அதாவது இந்த மாதிரி யாராவது ஒரு ஆர்வ கோளாறு நபர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, எங்கெங்கே ஆயுதங்கள் இருக்குது, என்ன பண்ணுறாங்க அப்படின்றத வெளியிட்டு அது பெரிய சிக்கலாயிடுச்சு. இடையில இஸ்ரேல் கூட என்ன பண்ணாங்கன்னா, அந்த THAADயா இருக்கட்டும், மற்றது ஐரன்டோமா இருக்கட்டும், எதுவுமே இங்கே இருக்குது அங்கே இருக்குன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஃபோட்டோ எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அதையும் மீறி யாராவது எடுத்தாங்க அப்படின்னாங்கன்னா அந்த லொக்கேஷன், ஜியோ லொக்கேஷன் தான் ரொம்ப முக்கியங்க. அதை டேக் பண்ணி முடிச்சிடுவாங்க, அழிச்சிடுவாங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கூட அமெரிக்காவோட HIMARS வந்து என்ன பண்ணிட்டாங்க, அங்கே உக்ரைனில் இருக்கக்கூடிய ஒரு இன்ஃப்ளூயன்சர் என்ன பண்ணிட்டாரு, அதை காட்டணும்லாம் இல்லை, அங்கே ஏதோ ஒரு வீடியோ எடுத்திருக்கிறாரு, டக்குன்னு பின்னாடியே தெரிஞ்சிருச்சு. அந்த ஒரு ஜியோ லொக்கேஷன் வச்சு அடுத்த ஒரு வாரத்துக்குள்ளே தாக்கல் நடத்தினாங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஒரு நாடு தாக்கல் நடத்தணும்னா இப்போ இது எல்லாமே நம்ம இடைமறித்து தாக்கல் நடத்துறது எங்கே வச்சிருக்குன்னு தெரியக்கூடாது, ஆயுதங்களை கொண்டு போய் எங்கே வச்சிருக்குன்னு தெரியக்கூடாது. எல்லாமே சீக்ரஸியாக இருந்தால் மட்டும்தான் அது நம்மளால் அடுத்த லெவலுக்கு போக முடியும். இல்லை நம்ம பாட்டுக்கு அது எப்படி பத்திரிகைகள் தடுக்க முடியும்னு நிறைய சேனல் வந்து மைக்கை பிடிச்சிக்கிட்டு பின்னாடி இதோ செல்கிறது, ஆயுதங்கள் வரிசையாக நிற்கிறது அப்படின்னா அவங்களுக்கு ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க. எங்கே இருக்கிறாங்க, அவங்களோட பிளான் என்ன, எந்த இடத்துல வந்து தாக்கல் நடத்த போகிறாங்க அப்படின்றது ஈஸியாக கிடைச்சிரும். நான் உங்களுக்கு நேற்று ஒரு விஷயம் கூட பேசும்போது ஃப்ளோவில் சொல்லியிருந்தேன் நான். பாகிஸ்தான் நிறையா வீடியோ வந்து எல்லை பகுதியில் அனுப்புறது கிடைச்சிருக்குங்க, வேணா பாருங்கள். ஆனால் இந்தியாவது ஒரு சில காரணங்களால் வெளியிட முடியாது அப்படின்ற ஒரு வார்த்தையை நேற்று சொல்லியிருந்தேன் நான். எத்தனை பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரியல. அப்புறம் கடைசியாக கூட நான் இன்னைக்கு காலைல கூட ஒரு விஷயம் சொன்னேன் நான். பரவாயில்ல, இந்தியா வந்து ரொம்ப கான்ஃபிடென்ஷியலாக இருக்காங்க. நான் மற்ற எல்லா யுத்தத்தையும் நம்ம நிறைய யுத்தங்களை பார்த்துருக்கோம் நம்ம. ஆனால் அது ஏதாவது ஒரு வகையில் நம்மளுக்கு லீக் அடிச்சிடும். எங்கே கொண்டு போகிறாங்க ஆயுதங்களை, எங்கே பண்ணுறாங்க, அமெரிக்கா அதெல்லாம் வெளிப்படையாகவே தெரியும். அல் உதைத் ஏர்போர்ட்டில் வராங்களா வரலையா, ஆயுதங்கள் வந்து இறங்குதா இல்லையா, நம்ம நிறைய விஷயங்கள் நம்மளால் வந்து கெஸ் பண்ண முடியுது. இன்னைக்கு நடத்த போகிறாங்க, நாளைக்கு நடத்த போகிறாங்க, நம்ம நிறைய விஷயங்கள் நம்மளால் அனலைஸ் பண்ண முடியுது. ஆனால் இந்தியா வந்து கீப் கான்ஃபிடென்ஷியல், நிறைய விஷயங்களை வந்து வெளியிடாமல் ரொம்ப கமுக்கமாக ரொம்ப க்ளீனாக அமைதியாக வச்சுருக்காங்கன்ற இன்னொரு விஷயத்தையும் பார்க்க முடியுது. நான் காலைல கூட உங்ககிட்ட புலம்பியிருந்தேன் நான், கிடைக்குமான்னு பார்த்தேன். ஸோ அதுக்கான விளக்கங்கள் வந்து கொடுத்துட்டாங்க. சரி, இன்னொரு விஷயம் என்னப்பா எத்தனை விஷயம் நினைக்கிறீங்களா? இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க, நிறைய எதிர்ப்பு. அது எப்படி நீங்கள் சிந்து நதி நீரை நிறுத்தலாம், ரத்த ஆறே ஓடும் அப்படின்னு பிலாவல் பூட்டோ அவர்கள் வந்து கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிட்டார். திறந்து விடுறீங்களா இல்லையா, என்ன பண்ணுறீங்க அப்படின்ட்டாங்க. இங்கே தமிழ்நாட்டில் கூட பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு தலைவர் வந்து 30 கோடி மக்களோட வாழ்வாதாரத்தை கெடுக்குறீங்க, ரொம்ப தப்புங்க, நீங்கள் நதிநீரை வந்து நீங்கள் தடுக்கலாம் கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு வேளை என்ன பண்ணிட்டாங்க, திடீர்னு சரி ஐயோ நம்மளுக்கு எதுக்கு வம்பு, எல்லாரும் மிரட்டுறாங்க போலன்னு சொல்லிட்டு இது ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஆடா ஓப்பன் பண்ணி என்னாச்சுன்னா டப்புன்னு ஓப்பன் பண்ணிட்டாங்க எல்லாத்தையும். ஃபுல்லாக கீழே ஃப்ளோ அப்படியே அந்த கரையோரத்தில் இருந்த நிறைய இடங்கள் வந்து ஃபுல்லாக அடிச்சிட்டு போயிடுச்சு. பாகிஸ்தான் என்ன பண்ணுறாங்க, முன்னறிவிப்பு இல்லை ஒன்றும் இல்லை, திடீர்னு திறந்துட்டாங்க. என்னங்க ப்ரெஷர் அப்படி தமிழ்நாட்டில் வந்து அப்புறம் போராட்டம் பண்ணுறோம் அதை பண்ணுறோம் என்ன பண்ணுவீங்க நீங்கள்? திறந்து விட்டு தானே ஆகணும். அங்கே திடீர்னு ஓப்பன் பண்ணதுனால என்னாச்சுன்னா, நீங்கள் ஒரு வரைபடத்தை பார்க்குறீங்கள, இந்த வரைபடத்துக்கு கீழே அந்த ரெட் கலர் மாதிரி இருக்குது பாருங்க, இந்த இடத்துல தாங்க மேஜராக ரொம்ப அதிகமான ஃப்ளட்டு திடீர்னு உள்ளே போயிடுச்சுங்க. இந்த ஃப்ளட்டுக்கு அப்புறம் என்னாச்சுன்னா இன்னொரு வரைபடத்தையும் காட்டுற பாருங்க, அந்த கலர் கலராக இருக்குல்ல, மஞ்சள் கலர் தாண்டி மீதி எல்லாம் இருக்குல்ல, இது எல்லாமே அங்கே ஏரியா ஃபுல்லாக பாதிக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த இடத்துல சந்தேகம் வரலாம், இது வந்து எவ்வளோ பெரிய இது மக்களுக்கு வந்து எதுவும் செய்யாமல் இது மாதிரி பண்ணிட்டாங்களே அப்படி இப்படின்னு தோணும். இந்த பகுதி இருக்குல்ல, அதாவது நேற்று உங்களுக்கு வந்து ஆயுதங்கள் பெரிய அளவுக்கு வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னல, இந்தியன் ஆக்குபைடு காஷ்மீர்னு இருக்கா, அது பக்கத்தில் இது எல்லாமே ஃப்ளட்டாக பாதிக்கப்பட்டிருக்கா, இங்கே தாங்க பெரிய அளவுக்கு ஆயுதங்களை வச்சுருக்காங்களா, நாளைக்கு இந்த ஏரியா ஃபுல்லாக சேறு சகதி மீதி எதுவுமே இல்லாமல் அவங்களால மேற்கொண்டு இன்னும் கொஞ்சம் முன்னேற முடியணும் அப்படின்னா it will 2 நாள் 3 நாள் ஆகும். அதையும் மீறி ஒரு இராணுவ டேங்க் என்ன ஆகும்னா அந்த ஏரியாவில் முன்னோக்கி இன்னும் எல்லை பகுதிக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னா அந்த நதியை கடந்து அவங்களாம் வரணும். நதியை கடந்து வர முடியாத அளவுக்கு ஒரு சூழ்நிலையை திடீர்னு திறந்து ஃபுல்லாக ஒரு சதசதன் பண்ணிடுவாங்க ஃபுல்லாக. அதை அவங்க காயறதுக்கு இன்னும் கொஞ்சம் யோசனை கொஞ்ச நாள் வந்தது அப்படின்னா புரிஞ்சிருப்பாங்க அவங்க ரீசன் வந்து. இதெல்லாம் தாண்டி தான் அவங்க மற்ற யோசனை பண்ணியிருக்கணும். அதுதான் நான் சொன்னேன், ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் கிடைச்சிருச்சா. ஏன்னா நேற்று வெளியிட்ட வீடியோ பதிவு எல்லாமே ஆர்வ கோளாறுல வெளியிட்டது எல்லாமே இப்போ கரெக்டாக அங்கே வந்திருக்கும். இப்போ அந்த நதியை திறந்து விட்டீங்கன்னா அவங்க இந்த பக்கம் கிராஸ் பண்ணியிருக்க முடியாது. அதையும் மீறி கிராஸ் பண்ணாங்கன்னா அந்த எல்லை பகுதியில் தான் வந்திருக்கும். அது கிளியராக எங்கெங்கே சகதியில் நிற்கணுமோ எங்கெங்கே மாட்டிக்குமோ எல்லாமே மாட்டிடுன்றதை ரொம்ப ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுவுமே பெரிய அடி. ஒரு பக்கம் மக்களுக்கான பாதிப்புகள் அங்கே இருக்க தான் செய்யும், ஆனால் இருந்திருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா பெருளவுக்கு மக்கள் வசிக்கின்ற பகுதி, ரோடு எல்லாத்தையும் அடிச்சிட்டு போயிடுச்சுன்றாங்க. யார்? பாகிஸ்தான்லேருந்து நீங்கள் நிறைய வீடியோ பதிவுகள் வந்தது. இந்த வீடியோ பதிவு எல்லாமே இங்கிருந்து எடுத்த வீடியோ பதிவு, நம்ம எல்லை பகுதியிலேருந்து திறந்த வீடியோ பதிவு. எந்த நதியை ஓப்பன் பண்ணாங்க அப்படின்னு நாம் பார்த்தோம் அப்படின்னா, நீங்கள் ஒரு வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, வரைபடத்தில் மஞ்சள் கலர் காட்டியிருக்கேன் பாருங்க, மேலே ஜீலம் அப்படின்ற ரவி, கத்திரிப்பூ கலர் இருக்குது பார்த்தியா, இந்த கத்திரிப்பூ கலர் எல்லாமே இந்தியா ஹோல்டு பண்ணுறாங்க. மீதி பச்சை கலர் எல்லாமே பாகிஸ்தான்கிட்ட இருக்குது. கரெக்டாக அந்த கத்திரிப்பூ கலரோட எண்டில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க ஜீலம் ரவி, ஜீலம் நதியோட ஒரே சமயத்தில். இன்னொரு விஷயம் கூட, பக்கத்தில் அந்த சினாப் ரிவர் இருக்குல்ல, முந்தானேத்து வரைக்கும் 12,000 கனஅடி தண்ணி போச்சுங்க. இன்னைக்கு காலையிலேருந்து பார்த்தா 5000 கனஅடி தண்ணி தான் போயிட்டு இருக்கு. திடீர்னு அதை வந்து ஹோல்டு பண்ணி வச்சிருக்காங்க. மேபி எப்போ திறந்து விட்றாங்கன்னு தெரியல. அதே மாதிரி சட்லேஜ் நதியிலும் பார்த்தீங்கன்னா இப்போ வெறும் 600 கனஅடி தான் போயிட்டு இருக்கு.
முந்தா நேற்று வரைக்கும் என்னாச்சுன்னா ஒரு 1500லேருந்து ஒரு 5000 கனஅடி தண்ணி பக்கம் போச்சு, திடீர்னு நிறுத்திட்டாங்க. மேலே இந்த சிந்து நதியை வந்து கம்ப்ளீட்டாக ஹோல்டு பண்ணி வச்சுருக்காங்க. மேபி திரும்பி இங்கே ஏதாவது போராட்டம் பண்ணுறா, அதை எப்படி நீங்கள் தடுக்கலாம், அது மாதிரி ஏதாவது எதிர்ப்பு தெரிவித்தாங்கன்னா பயந்துட்டு ஒரே சமயத்தில் திறந்து விடுறதுக்கு வாய்ப்பு. ஏன்னா கொஞ்சம் பதட்டம் ஆவாங்க இல்லையா, பதட்டம் ஆகிட்டு என்ன பண்ணாங்கன்னா டக்குன்னு செட்டரை டக்குன்னு ஓப்பன் பண்ணிடுவாங்க போல், திடீர்னு வந்துடுது. அது ஒரு பிரச்சனை இருக்குது. ஆனால் இது என்ன அப்படின்னா பெரிய ஒரு வகையான நெகட்டிவாகவும் மாறும். அந்த மாதிரி திடீர் திடீர்னு திறந்து வரேன்னா தண்ணீரை ஆயுதமாக பயன்படுத்துகிறாங்கன்ட்டு பாகிஸ்தான் சர்வதேச நீதிமன்றத்துக்கிட்ட நாங்கள் முறையிட போகிறோம்னு இன்றைக்கி இப்போ ரீசெண்டாக வந்த செய்தி. பெரிய அளவுக்கு ஆயுதமாக பயன்படுத்துகிறாங்க, சர்வதேச விதிமுறைகளுக்கு எதிராக நடந்துக்கிறாங்க இந்தியா அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுமே இந்த இடத்துல முன் வைக்கிறாங்க. பட் இப்போதைய நிலைமைக்கு அந்த குற்றச்சாட்டு எடுபடுமா அப்படின்னா, நீங்கள் அந்த தடை செய்யப்பட்ட 30 தீவிரவாத இயக்கங்களையும் ஒட்டுமொத்தமாக அழிச்சிட்டு கம்ப்ளீட்டாக நாங்கள் கேட்குற ஆள் எல்லா லிஸ்ட்டையும் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த பிரச்சனையே இருக்காதுன்னு சொல்லிட்டு நான் இந்தியா சார்பாக சொல்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன் இதில் நம்ம இவ்வளோ தெளிவாக சொல்லலாம்னா, இன்றைக்கி பாகிஸ்தான் என்ன சொல்லிட்டாங்கன்னா, குறிப்பாக இப்போ நடந்த தாக்குதலுக்கு நாங்கள் முழு விசாரணைக்கு தயாராக இருக்கோம். ஆனால் நல்ல நடுநிலையாக இருக்கக்கூடிய ஒரு நாடு, மத்தியஸ்தம் செய்யக்கூடிய ஒரு நாடு தலைமையில் பொதுப்படையான நேர்மையான விசாரணைகள் நடக்கும் பட்சத்தில் நாங்கள் எல்லாத்துக்கும் உடன்படுறோம், என்னென்ன தேவைகள் ஏற்படுகும் பட்சத்தில் அனைத்துமே நாங்கள் உடன்பட தயாராக இருக்கிறோம் அப்படின்ற ஒரு வார்த்தையை இன்னைக்கு திடீர்னு பாகிஸ்தானுடைய பிரதமர் வந்து சொல்லியிருக்கிறார். சரி, இந்த நதிநீரை வந்து ஹோல்டு பண்ணுறது தப்பா ரைட்டா இன்னும் மற்றதெல்லாம் தாண்டி அங்கே இருக்கக்கூடிய உமர் அப்துல்லா அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, உமர் அப்துல்லா அவர்கள் வந்து இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தம் பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க ஜம்மு காஷ்மீர் மக்கள் தான் பயன்படுத்தணும், ஆரம்ப கட்டத்திலிருந்து தவறான ஒப்பந்தம் இது, அதனால இதுக்கு நாங்கள் முழு ஒத்துழைப்பு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முழு ஒத்துழைப்பு எந்த நேரத்திலையும் நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கிறோம். இது ஜம்மு காஷ்மீர் மக்களுக்கு மிகவும் அநீதியான ஒரு ஒப்பந்தம். அநீதியான ஒப்பந்தத்தில் நாங்கள் எப்பவுமே தயாராக இல்லை, இது வந்து ரொம்ப நல்லது, இந்த மக்களுக்கு தான் சேரும் அப்படின்ற ஒரு விஷயத்தை உமர் அப்துல்லா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இன்னொரு விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேன் நான். டார்கெட் வச்சுருக்காங்க நிறைய பகுதியில் அப்படின்லாம் நான் சொன்னேன் இல்லையா. இப்போ நீங்கள் வரைபடத்தை பார்க்குறீங்கல்ல, இந்த வரைபடத்தில் இதுதாங்க அந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் அந்த மலைப்பகுதியில் உங்களுக்கு டேஸ் டேஸாக போட்டிருக்குல்ல, இந்த பகுதியில் தான் டெரர் கேம்ப் லக்ஷரி தொய்பாவும் ஜெய்ஷி முகமதுனுடைய கேம்பெல்லாம் இந்த இடத்துல ஐடென்டிஃபை பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் அவங்க ஏதாவது போயிட்டாங்களா, எங்கேயாவது இருக்காங்களான்னா தைரியமாக கடந்த 2 நாட்களாக ஆயுதங்கள் வந்து இறங்கி இருக்கிறது. அதுவும் குறிப்பாக அந்த ஏரியாவில் பாகிஸ்தான் ஆர்மியோட ஆயுதங்கள் அந்த இடத்துல போய் இறங்கியிருக்கு. அதுக்கான வீடியோ பதிவுகளும் கண்ணுக்கு கிடைத்திருக்கிறது. ஸோ நம்மளுக்கு ஈஸியாக பாகிஸ்தானோட வீடியோலாம் நம்மளுக்கு சர்வசாதாரணமாக கிடைக்குதுங்க. சாதாரண எனக்கே கிடைக்கும் போது, மறுபடியும் அந்த வார்த்தை சொல்கிறேன் நான் உங்ககிட்ட, ஒரு சாதாரண ஏதோ ஒரு மூலையில் உட்காந்துங்கிற ஆள் நான், எனக்கே வந்து இந்த மாதிரியான தகவல்களும் இந்த மாதிரியான வீடியோ பதிவுகளும் லட்டு மாதிரி கிடைக்குது. எந்த ஏரியாவில் போகிறாங்க, எந்த ஏரியாவில் நிற்கிறாங்க, எங்கெல்லாம் வைக்கிறாங்கன்ற தகவல் இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக சொன்னோம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷாக் ஆகிடுவீங்க. அந்த மாதிரியான தகவல்லாம் ரொம்ப கிளியராக கிடைச்சிருக்கு ஜியோ லொக்கேஷனோட. சரி, அதை I think இராணுவம் பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறேன். அது ஒரு தகவல் ஒன்று. இன்னைக்கு இந்தியாவுடைய நேவி வந்து தயாராகிட்டாங்க. இந்த ஒரு புகைப்படத்தை போட்டு தயார் நிலையில் இருக்கிறோம், தேசப்பணிக்கு தயார் என 5 போர் கப்பலோட புகைப்படங்களை வெளியிட்டிருக்காங்க. ஆனால் கராச்சியினுடைய அந்த போர்ட்டில் அவங்களும் பெரிய அளவு கப்பல்களை கொண்டு வந்து நிலைநிறுத்தியிருக்காங்க. 20ம் சரி 25க்கு இருக்கக்கூடிய வித்தியாசங்களை புகைப்படங்களை வெளியிட்டிருக்காங்க. பாகிஸ்தானுக்கு என்ன ஒரு பெரிய தலைவலி அப்படின்னா கண்டிப்பாக உடைக்க போகிறாங்க இவங்க. பலுச்சிஸ்தான் லிபரலேஷன் ஆர்மி இது வரைக்கும் 10 பாகிஸ்தானோட ஆர்மியை டார்கெட் பண்ணி கொண்டிருக்காங்க. அதுக்கான வீடியோ பதிவுகளுமே வெளியிட்டாங்க. கொட்டான்ற பகுதியில் IED தாக்கல் நடத்தியிருக்கோம், இது மேற்கொண்டு நாங்கள் இன்னும் தொடர போகிறோம், எந்த அளவுக்கு சீக்கிரமாக எங்களால் பிடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு சீக்கிரமாக பிடிக்க போகிறோம். இது ரெண்டுமே ஒரே நேரத்தில் நடக்க போகுது. இந்தியா எல்லை பகுதியில் தாக்கல் நடக்கும் பட்சத்தில் பலுச்சிஸ்தான் லிபரலேஷன் ஆர்மி எங்கள் பக்கம் வந்து அட்டாக் கொடுக்க போகிறாங்க. இன்னொரு வீடியோ பதிவு கூட வந்திருக்கிறது. மேலே தெஹ்ரீக்கே தாலிபான்களோட இன்னொரு குரூப்ஸ் இருக்கு இல்லையா, அவங்களுமே ஒரு சில தாக்குதல் இன்னைக்கு காலையிலிருந்து நடத்தப்பட்டதாக ஒரு சில வீடியோ பதிவுகளும் கிடைத்திருக்கிறது. அதுக்கான பதிவுகள் கூட பாருங்க நீங்கள். அந்த பதிவுமே அரசல புரசலாக இராணுவத்தின் மீது டார்கெட் வச்சிருக்காங்க. இப்போ பாகிஸ்தான் இராணுவம் வந்து மண்டையை பிச்சுப்பாங்க, ஏப்பா ஒரு பக்கம் தாக்கல் நடந்தனா பரவாயில்ல, இப்படி இந்த பக்கம் கீழே வந்தால் இங்கேயும் நடத்துறீங்க, அந்த பக்கம் போனால் ஆப்கானிஸ்தான் பகுதியில் நடத்துகிற, ஈரான் மட்டும் தான் நடத்தலை, நான் மத்தியஸ்தம் பண்ண வரேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு பாகிஸ்தானில் இன்னொரு சம்பவம் நடந்துச்சு. இந்த யூரோ ஆயில் நிறுவனம், AJK supreme கோர்ட்டோட document, university of Balochistan, வாதா கால் ஏஜென்சி, சித் போலீஸோட ஒட்டுமொத்த டாக்குமெண்ட்டையும் யாரோ எடுத்து பப்ளிக்காக வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒட்டுமொத்தமாக டாக்குமெண்ட்லாம் எடுத்து அந்த டேட்டாவெல்லாம் டெலீட் பண்ணிட்டு இங்கே வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து பாகிஸ்தான் கதை இருக்காங்க. அது இல்லாமல் இன்னொரு விஷயம் கூட சொன்னேன்னா, அவங்களோட ஷேர் இது வந்து ஒட்டுமொத்தமாக அந்த பங்கு வர்த்தகம் இருக்கு இல்லையா, அதை யாரோ ஹேக் பண்ணிட்டாங்க. ஹேக் பண்ணிவிட்டு இயங்க முடியாத அளவுக்கு போயிடுச்சு. இன்றைக்கி பாதி நேரத்துக்கு மேலே க்ளோஸ் பண்ணுற ஒரு சுச்சுவேஷன் வந்தது பாகிஸ்தானில். இதில் ஒரு தீவிரவாதியோட லிஸ்ட்டு கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த தீவிரவாதி பார்க்குறீங்களா, இவன் பேர் வந்து அகமது தோஹர், அதில் அகமது தோஹர். 2018ஆம் ஆண்டு மாணவர் விசாவில் பாகிஸ்தானுக்கு போகிறான். பாகிஸ்தானுக்கு போயிட்டு அங்கே பயங்கரவாத இயக்கங்களோட பெரிய அளவுக்கு ஆயுத பயிற்சியெலாம் எடுத்துட்டு 2024ஆம் ஆண்டு தான் இந்தியாவுக்கு வரான். இந்தியாவுக்கு வந்து இங்கே ஒரு கேங்கை சேர்த்துட்டு இன்றைக்கி இந்த தாக்குதலில் வந்து ஈடுபட்டிருக்கிறான் அப்படின்ற ஒரு தகவலும், தேடுதல் வேட்டையில் தொடர்ந்து இந்திய இராணுவம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. இன்றைக்கி கூட பெரிய அளவுக்கு கைப்பற்றிருக்காங்க. நார்த் காஷ்மீர் பகுதியில் AK-47 3, AK-74 rifle 2, AK make 5, pistol 1, நிறைய புகைப்படங்களோடு வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஜார்க்கண்டில் கூட பாருங்கள், இன்றைக்கி நிறைய ஒரு தேர்தல் வேட்டை மாதிரி ஏற்பட்டிருக்காங்க. மக்கள் நிறைய பேர் இருக்கிறவங்களை வெளியேற்றுன்ற மாதிரி இருந்தாங்க இல்லையா, அதில் பாருங்கள் திடீர்னு இன்னைக்கு இசஃப் அல் தகீரும் AQIS அப்புறம் ISIS தீவிரவாத இயக்கங்களோட தொடர்புடைய ஒரு 4 டெரரிஸ்ட்டை வந்து இன்னைக்கு பிடிச்சிருக்காங்க. வித் ஆயுதங்களோட வந்து பிடிச்சிருக்காங்க.
ஜார்க்கண்டில். ஸோ நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், இது ஒரு சான்சஸ். இந்த மாதிரி இல்லீகலாக, அதாவது அன்டாக்குமெண்ட்டாக நிறைய பேர் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அவங்க இப்போ பாகிஸ்தானை சேர்ந்தவங்க வெளியேறுன்னு சொல்லும்போது அதே மீறி டாக்குமெண்ட் இல்லாமல் இருந்தாங்கன்னா ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். அதான் இன்னைக்கு காலையில் குஜராத் ஷாக் கொடுத்துட்டாங்களே, 1100 பேர் பக்கம் இருந்திருக்கிறாங்கன்னா இன்னும் அசாமில் எவ்வளோ பேர் இருப்பாங்கன்னு தெரியல. அது பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. பொறுத்து வந்து பார்க்கலாம். ஃபைனலாக அந்த வீடியோவோட கிளைமேக்ஸ். போன பதிவு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க லாகூர் ஃபயர் அந்த மாதிரிலாம் வந்து போட்டிருந்தீங்க. அது ஃபேக் நியூஸுங்க. லாகூரோட விமான நிலையம் நல்லா சேமமாக இருக்குது, நல்லா தான் இருக்குது, நல்லா ரன்னிங் கண்டிஷன் தான் இருக்குது, எந்த ஃபயர் ஆக்சிடென்ட் எதுவுமே இல்லை. அது வந்து எப்போ எடுத்த வீடியோன்னா 9 மே 2024 எடுத்த வீடியோ பதிவுங்க. அந்த பதிவை இப்போ வந்து மேட்ச் பண்ணிட்டு இப்போ நடந்த மாதிரி எல்லாம் போட்டு காட்டிகிட்டு இருக்காங்க. நிறைய நியூஸ் சேனலில் கூட ஃப்ளாஷ் நியூஸாக போயிட்டு இருந்து அது வந்து ஒரு ஃபேக் நியூஸ். ஃபேக் நியூஸை நம்பாதீங்க. இன்னைக்கு அமெரிக்கா வந்து வழக்கமாக செய்தியாளர் சந்திப்பாங்க. அங்கே கேட்குறாரு பத்திரிகையாளர், யார்? பாகிஸ்தானுடைய பத்திரிகையாளர் வந்து நீங்கள் அமெரிக்கா இன்வால்வ் ஆகிறீங்களா, பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு ஏதாவது ட்ரை பண்ணுறீங்களா அப்படி இப்படின்னு ட்ரை பண்ணுறாங்க. கேட்டாங்க. அதற்கு இந்த விவகாரத்தை மட்டும் என்கிட்ட பேசாதீங்க, அதுக்கு ட்ரம்ப் அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, எங்கள் வெளியுறவு அமைச்சகம் வேறு ஒரு நிலைப்பாடு இருக்குது, அதனால் இதுக்கு நான் பதில் சொல்ல விரும்பலன்றதை நச்சுன்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால் பாகிஸ்தான் பத்திரிகையாளர்கள் இங்கே வந்து கேள்விகள் கேட்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க அமெரிக்கா திடீர்னு ஜம்மு காஷ்மீர் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும்ட்டாங்க. ஸோ நிறைய விஷயம் பேசணும்னு நினச்சா நம்ம அடுத்த வீடியோவில் பேசிக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RavikumarSomu channel. நன்றி, வணக்கம்.